வணக்கம் மக்களே, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு வந்து மாமியார் எனக்கு தலையில எண்ணெய் பூசி விடுறாங்க.
அப்பா அப்பா அப்பா, நானு போல் போல் ನಾನು ಬೋಲ್ ಹೇಳಮ್ಮ.
நீங்க நிறைய வீடியோல பார்த்துருப்பீங்க. ஆனா இன்னைக்கு என் மாமியார் உங்க கூட பேசுவாங்க.
ம்
அப்புறம்
ಬೋಲ್ ಬದಲ.
ம் ராலாம்.
இங்க பாத்தீங்கன்னா பால் விளையாடுறாங்க சொல்லிட்டு போய். அப்புறம் ஏன் குட்டி பாப்பாக்கு பாருங்க, இதோ ஒன்று வேலை செய்ய வேண்டியதா, தண்ணியில விளையாடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
வணக்கம் எல்லாத்துக்கும் வணக்கம். பாருங்க, என் மருமகளுக்கு நான் என்ன பூசி விட்றேன், மாலிஷ் பண்ணி விட்றேன். இது வந்து என் மருமக எந்த ஊருக்குன்னா அசாம். அசாம்காரி மருமகம். நல்லா பொண்ணாட்டம் வச்சு பார்த்துக்கிறேன்.
அதான் அவங்க கேட்டால் தான் தெரியும். ஆ வேற.
நல்லா தானே வச்சிருக்கிறேன், அப்புறம் என்ன
ஆ சரி சரி.
நீங்களும் நல்லா மருமகளுங்க நல்லா பாருங்க, அவங்கவுங்க பிள்ளைங்களாட்டம் நல்லா பார்த்துக்குங்க.
பாருங்க, நம்ம வீடு பக்கத்துல இருக்கிறாங்க பசங்க வர்றாங்க. அவங்க கூட நம்ம தம்பி எப்படி பேசுறாங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் இங்க குட்டி குட்டி பாப்பா ரிக்ஸன், ரிக்ஸன் அங்க தேன் இருந்துச்சு, என்ன பண்ண?
எங்க அது அப்படியே இருக்கு.
அங்க மரத்துல இருக்குதா?
பாப்பா இதுதான் பாப்பா.
இங்க பாரு. ஆமா, உன்ன பாப்பா தான்.
உங்க பாப்பாவா? ஆமா, இது என்ன பாப்பா?
தங்கச்சி சொல்லு. இப்படி வந்துருங்க அண்ணாங்க போட்டு இப்படி வந்துருப்பா. மிஷின் கூட்டு வந்துரு இப்படி. பாப்பா டம்மா இப்படி கொண்டு வந்துரு.
பாப்பா
ம் போப்பா.
போடா. பாய் பாய். ஏய் இறங்குடா.
நண்பர்களே, இப்போ மேலே போய் துணியெல்லாம் காய வச்சிருக்கிற காலையில அதை எடுத்து போனேன். வாங்க நண்பர்களே, பாருங்க, இந்த தான் நம்ம மாடி. நிறைய தாட்டி நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா எப்படி ஆயிடுச்சு பாருங்க. வேப்ப இலை, வேப்ப மரத்துல வேப்ப இலை வந்து எல்லாம் இங்க உப்பு ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு நாள் வந்து கூட்டி டீ வைக்கணும், அப்போதான் சரியா இருக்கும்.
கூட்டி டிவியில் தீ வைக்கணும்.
டீ தான்
ஆ தீ வைக்கணும். கூட்டி டீ வச்சிடலாம். ஆ துணியெல்லாம்.
துணியெல்லாம் எடுக்கணும். அப்புறம் இந்த செடியில நீங்க துணியெல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. நீங்க பாத்தீங்கன்னா நான் மடிச்சு வச்சிட்டு இருக்கிறோம். வீடியோ இந்த வரைக்கும் முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ முடிச்சிச்சேன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனல் வந்து கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.